தனுசு ராசி ஆகிய உங்களுக்கு இந்த ஈராயிரத்தி இருபத்தி ஆறுக்கு உண்டான பலன்கள் என்னங்கிறத கவனிங்க. தனுசு ராசிக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த வருடம் அப்படிங்கிறது முக்கியமான ஒரு வருடமாக அமையப்போகுது. ஒரு வாழ்க்கையில பல வருடங்கள் இருந்தாலும் கூட மிக மிக ஒரு சில அற்புதமான சில நல்ல விஷயங்கள் நடக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான வருடத்துல தான் நடக்கும். அதனால தான் யார்கிட்டயாவது நம்ம வயசானவங்கள்ட்ட பேசும்போது கூட அந்த வருடம் தேதியெல்லாம் ரொம்ப தெளிவாக சொல்லி இந்த மாதத்துல இந்த வருடத்துல எனக்கு இந்த மாதிரி நிகழ்ச்சி நடந்ததுன்னு ரொம்ப ஒன்று சொல்லுவாங்க. அது வந்து அவங்க வாழ்க்கையிலே ஒரு மிக மிக முக்கியமான ஒரு அனுபவத்தை தந்திருக்கக்கூடியதாக இருக்கும். ஒரு சிலருக்கு அது ரொம்ப நல்ல அனுபவமாக இருக்கும், ஒரு சிலருக்கு அது சில கசப்பான அனுபவமாக கூட இருக்கலாம். ஆனால் அந்த அனுபவங்கிறது மிக மிக முக்கியம். நம்ம வந்து பணம் காசுகள் இது எல்லாத்த கூட நம்ம வாழ்க்கைக்கும் நம்ம சுமந்துட்டு போக முடியுமான்னா கஷ்டம்தான். இன்னைக்கு நம்ம வந்து ரொம்ப ஒரு கோடீஸ்வரராக இருக்கலாம், நாளைக்கு ரொம்ப கஷ்டமான சூழ்நிலைகள் ஏற்படலாம், அல்லது மறுபடியும் நம்ம கோடீஸ்வரனா கோடான கோடீஸ்வரராக மாறலாம். மாறி மாறி இருக்கும். செல்வம்ங்கிறது என்ன அர்த்தம்னா சென்று கொண்டே இருக்கும் அப்படின்னு தான் அர்த்தம். செல்வோம் அப்படின்னா போயிட்டே இருக்கும், வந்துக்கிட்டே இருக்கும் தான் அர்த்தம். அதுக்கு பேரே அதனால தான் செல்வம் அப்படின்னு பேர் வச்சாங்க பெரியவங்க. இப்போ எதுக்கு இவ்வளோ சொல்ல வரேன்னா, தனுசு ராசிக்காரங்களுக்கு அவங்களுக்கு மிக நல்ல அனுபவங்கள் அப்படிங்கிறத கொடுக்கக்கூடியதானது இந்த வருடம் இருக்குங்க. சரிங்க, நீங்க சொல்றீங்க இது நல்ல அனுபவமா இல்லைன்னது கசப்பான அனுபவமா? எல்லாருக்கும் ஒரு பயம் வரும்ல, அனுபவம்னு சொல்றீங்க, நல்ல அனுபவமா, இது என்ன அனுபவம் அப்படிங்கிறது உங்களுக்கு அடுத்த கேள்வியா வந்துடும். இது நல்ல அனுபவமாகவே இருக்கிறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்கு. ஏன் சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, உங்களுடைய ராசிநாதன் குரு பகவான் ஏழாம் பாவத்திலே இருக்கார். ஏழாம் அதிபதி உங்களுடைய ஜென்மஸ்தானத்துல இருக்கார். ஒன்னு ஏழு ஒன்னு ஏழு மட்டுமல்ல, ஒன்றுன்னா ஜென்மஸ்தானம், ஏழுனா கலத்திரஸ்தானம். ஜென்மஸ்தான கலத்திரஸ்தானம் மட்டுமல்ல, இந்த ரெண்டு ஸ்தானம் நாலாம் பாவம், அப்புறம் வந்து பத்தாம் பாவத்திற்கும் ஒரு யோகம் உண்டு. இதுக்கு ரெண்டுக்கும் ஆதிபத்தியம் இருக்கு. குரு ஜென்மத்துக்கும் அதிபதி தான், நாலாம் பாவம் மாத்திரஸ்தானத்துக்கும் அதிபதி தான். சுகஸ்தானம்னு பேர் ஏ நாலாம் இடம். அதே மாதிரி பத்தாம் இடம் கல ஏழாம் இடம் கலத்திரஸ்தானத்துக்கும் அவர் தான், ஜீவனஸ்தானத்துக்கும் அவர் தான். இப்போ இந்த நான்கு ஸ்தானமும் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு வலிமையாகுது. அதனால என்ன ஆகும்னு கேட்டீங்க அப்படின்னா, இந்த விபரீதமான இந்த கிரக பரிவர்த்தனா யோகம் உங்களுக்கு கிடைக்கும். கேந்திர யோகம் உண்டாகிறது. இந்த வருடம் பரிபூர்ணமான நல்ல வளர்ச்சிகள் இருக்கும். குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். ஏழாம் இடங்கிறது கலத்திரஸ்தானம். வாழ்க்கை துணைவர், அதாவது கல்யாணம் ஆகாமல் இருக்கக்கூடிய நபர்களுக்கு நிச்சயமாக இந்த வருடம் கல்யாணம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு உருவாகுதுங்க. தனுசு ராசிக்காரங்களுக்கு எண்ணற்ற நன்மைகள் நடக்க போகுது. இதுல கவனமாக இருக்க வேண்டியது, அர்த்தாஷ்டம சனி ஆரம்பிக்குது.
அதனால புதிய வாகனங்கள் வாங்கும் போதோ அல்லது வாகனத்தை ஓட்டும் போதோ கொஞ்சம் கவனமா இருங்க. வேலை ஆட்களின் மூலமாக உங்களுக்கு வந்து சில நெருக்கடிகள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கு. அதனால அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய உரிய மரியாதை, உரிய தொகைகள் அவங்களுக்கு கொடுக்கறதெல்லாம் கரிபடியே கொடுத்து வரணும். அவங்களுக்கு சரியா சென்று சேர வேண்டிய அலவன்ஸ்லாம் சரியா சேருதாங்கிறத ஒன்றுக்கு இரண்டு முறை பரிசோதித்து கொள்ளுங்க. அவங்கள் சார்ந்த அணுகுமுறையை நீங்கள் வெளிப்படுத்தும் போதோ செயல்படுத்தும் போதோ அதை தெரிவிக்கும் போதோ கொஞ்சம் கவனமாக இருந்து எச்சரிக்கையுடன் இருந்து செயல்படுவது மிக மிக முக்கியம். அதே மாதிரி குரு பகவான் அஷ்டமஸ்தானத்தில் மறைகிறார். எப்போன்னு கேட்டீங்கன்னா அதை முன்னாடியே சொன்னேன், மார்ச் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி உங்களுடைய ராசிநாதன் அஷ்டமஸ்தானத்தில் மறைகிறார். இந்த காலம் கொஞ்சம் ஒரு முக்கியமான காலமாக அமைகிறது. அதனால அந்த சமயத்துல நீங்க வந்து ஆலங்குடி அப்படின்னு சொல்லக்கூடிய குரு பகவானுக்கு உண்டான ஒரு ஸ்தலம் இருக்குங்க. அந்த கோவிலுக்கு சென்று குரு பகவானுக்கு மஞ்சள் நிறத்தினால் வஸ்திரம் சாற்றி மஞ்சள் நிற புஷ்பத்தை சாற்றி அர்ச்சனை செய்து வழிபாடு செய்து வருவது மிக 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 நல்ல பலன். முக்கியமாக வியாழக்கிழமையில போயிட்டு வாங்க, ரொம்ப நல்ல பலன் கிடைக்கும். அதே மாதிரி இந்த வருடம் இன்னும் ஒரு சிறப்பு என்னன்னு கேட்டீங்கன்னா, ராகு பகவான் இரண்டாம் பாவத்திற்கும் கேது பகவான் அஷ்டமஸ்தானத்திற்கும் வராங்க. ராகு பகவான் கேது பகவானுடைய சஞ்சாரங்கிறனால வெளியூர், வெளிநாடுகள், வெளி மாநிலம் அல்லது இது மாதிரி வெளி கடல் கடந்து பிரயாணங்கள் செய்வது போன்ற எண்ணற்ற நன்மைகளும் அதன் மூலமாக பொருட்களினுடைய வரவும் உங்களுக்கு இந்த வருடம் நிச்சயமாக கிடைக்கும். முன் சொன்ன மாதிரி குரு பகவானை வழிபாடு பண்ணுங்க. வியாழக்கிழமை வியாழக்கிழமை அதாவது தட்சிணாமூர்த்தியை வழிபாடு செய்வது, மகான்களை வழிபாடு செய்வது, சாய்பாபா, ஷீரடி சாய்பாபா, வடலூர் ராமலிங்க அடிகளார், ராமகிருஷ்ண பரமஹம்சர், விவேகானந்தர், இந்த மாதிரி இருக்கக்கூடிய மகான்கள், பெரியோர்கள், யோகிகள், தபஸ்விகள், சித்த புருஷர்கள், இவங்களையெல்லாம் வழிபாடு செய்து வந்தீங்கன்னா ரொம்ப நல்ல பலன் உங்களுக்கு கிடைக்கும். சிவாய நமகா.